எழுதுன கோலை எதுக்கு இன்றைக்கி எழுதணும் திருப்பி அப்படின்னா, மைண்டில் பதியும். காலையில் உங்களுக்கு கிராஸ்பிங் பவர் அட்டகாசமாக இருக்கும், அது அப்படியே மைண்டில் பதியும், அது ஆக்ஷனாக மாறும். இப்போ நான் என்ன சொல்கிறேன், அந்த கண்டினியூ கோல் செட்டிங் எழுதும் போது ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, செட்டிங் பிக் கோல். பெருசாக ஒரு கோலை பிக் வைக்கணும். என்ன மாதிரி கோலை பெருசாக வைக்கலாம் அப்படின்னும் போது, இந்த யாரும் சொல்லித்தரப்படாத இந்த விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி வந்து பெருசாக கோலை செட் பண்ணுறது அப் அப்படின்றதுக்கு ஒரு ஒரு வார்த்தையை நான் சொல்லித்தரேன். இதை நீங்கள் மைண்டில் போடுங்க. இன்றைக்கி சொல்லித்தர விஷயங்கள் புதுசாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக உங்கள் லைஃப்பை மாற்றணும் நான் நம்புறேன். ரைட், இது என்ன வார்த்தை? ஒரு பெருசு ஃபஸ்ட்டு கண்டினியூவல் கோல் செட்டிங் பண்ணணும். அப்புறம் வந்து செட்டிங் பிக் கோல்ஸ், பெரிய கோலை வந்து செட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வார்த்தை சொல்கிறேன், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் நம்மளோட கீ ஃபார்முலா. ரைட், நம்ம எதை பண்ணாலும் இந்த கோல் செட்டிங்கோட கான்செப்ட்னா மூணே மூணு எழுத்து வார்த்தை, அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஏஐஎம். ஏஐஎம்னா என்ன? எய்ம். ஆ எய்ம் எய்ம்ன்றது ஒரு இலக்கு. அப்போ இலக்கை வச்சு இப்படி இலக்கை நிர்ணயிக்கிறது, அதில் ஒரு அட்டகாசமான ஒரு சீக்ரெட் ஒளிஞ்சிருக்கு. இதை நம்ம பண்ணணும். என்ன அப்படின்னா, ஏ ஃபார் அடாஷியஸ். அடாஷியஸ்னா என்ன அப்படின்னு, இது வந்து அடாஷியஸ் வேர்டு ரொம்ப ரொம்ப ஃபன், நல்ல வேர்டு. இது வந்து எல்லாரும் மேனேஜ்மெண்ட்டில் தெரிஞ்சு, எல்லாரும் இந்த வாழ்வியலில் தெரிஞ்சிக்க வேண்டிய வேர்டு. அது என்ன அப்படின்னா, நாலு வார்த்தைகள் இருக்குது. ஒன்று வில்லிங்னஸ். வில்லிங்னஸ்னா என்ன? வில்லிங்னஸ்னா ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறது. டு டேக் சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸ்னா என்ன? புதுசாக நடக்கிறது, எதிர்பாராமல் நடக்கிறது. சர்ப்ரைஸாக ஒரு ரிஸ்க் எடுக்கிறது. எப்படின்னா போல்டு ரிஸ்க். நான் சொல்கிறேன் பாருங்கள், willingness to take surprise bold risk அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ரிஸ்க்கு நமக்கு தெரியும், அதுனா போல்டு ரிஸ்க்கு. அப்புறம் சர்ப்ரைஸாக நாம் பண்ணுற ஒரு செயல்கள், நம்ம பண்ண போகிற ஒன்று, அந்த செயல் கண்டிப்பாக நம்ம கூட இருக்கவங்களுக்கு தெரியக்கூடாது. இப்போ நம்ம ஒரு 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 கம்பெனி, நான் ஒரு பிஸ்னஸ் ஓனராக இருக்கேன்னா, இப்போ நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ் வந்து அடுத்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க உங்களோட ஸ்டாஃபுக்கு தெரியக்கூடாது. அவரு அப்புறம் ஓனர் ஆகிடுவார், புரியுதா இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒரு ச எல்லா விஷயங்களும் இப்படி தான் இருக்கணும். அப்போ எடுக்க போகிற ரிஸ்க் எப்படி இருக்கணும்னா, க இப்போ கடைசி ஓவரில் யார் போட போகிறா, கடந்தும் கடைசி பால், ஒரு பாலுக்கு நாலு ரன் வேணும் அப்படின்னா அந்த பால் எப்படி போட்டது போட போகிறாங்க, இன்ஸ்விங்கா, அவுட் ஸ்விங்கா, ரிவர்ஸ் ஸ்விங்கா, அல்லது வந்து யார்க்கரா, இல்லை ஃபுல் டாஸா, ஸ்லோ பாலா, என்ன பண்ண போகிறாங்க? இதை வந்து ஒரு பவுலர் முடிவு பண்ண போகிறோம். ஏன்னா அந்த ஒரு பால் நாலு ரன் போயிடுச்சுன்னா அப்புறம் நூற்றி முப்பது கோடி பேருக்கு பல்பு. ரைட், அப்போ முடிவு எடுக்கிறோம். This is called audacious. ஒரு சர்ப்ரைஸ் போல்ட் ரிஸ்க் நம்ம எடுக்கிறதுக்கு பேர் தான் அடாஷியஸ். இதை தான் நான் கோல் செட்டிங்கில் முதல் வார்த்தையாக சொல்கிறேன், ஏஐஎம், ஏ ஃபார் அடாஷியஸ். அடுத்தது ஐன்னா என்ன? இது உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இன்க்ரெடிபிள் அப்படின்றாங்க. இன்க்ரெடிபிள் இந்தியான்னு எங்கே பார்த்தாலும் இருக்குது. அது என்ன இன்க்ரெடிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்பாசிபிள் டு பிலீவ். இதை வந்து நம்ப முடியாத விஷயம் தான் இம்பு இன்க்ரெடிபிள். ஆமாம், இப்போ நடக்கிற விஷயங்கள் கூட நம்ப முடிய மாட்டேங்குது, இன்க்ரெடிபிள் இந்தியா. ரைட், இன்க்ரெடிபிள் அப்படின்னா இம்பாசிபிள் டு பிலீவ். நம்ம என்ன சொல்கிறோம்னா, நம்ம கோல் செட்டிங் ஃபிக்ஸ் பண்ணுறோம், அதை கண்டினியூவல் கோல் செட்டிங்காக ஃபிக்ஸ் பண்ணணும், அப்புறம் பெருசாக பண்ணணும். பெருசாக எப்படி பண்ணுறதுன்றது ஒரு இலக்கு மூலம் இன்னொரு இலக்கை எப்படி நிர்ணயிக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா ஏஐஎம்ன்ற மூன்று எழுத்து வார்த்தையை பார்க்குறோம். ஏ ஃபார் அடாஷியஸ்ன்னு சொல்லிட்டோம். அடுத்தது I for incredible, இது இருக்கணும் கண்டிப்பாக அந்த கோல் செட்டிங்கில். அடுத்தது எம் ஃபார் மேசிவ். சொல்லி பாருங்க இந்த வேர்டை, மேசிவ். மேசிவ். நான் திருப்பி சொல்கிறேன் நண்பர்களே, உலகம் உங்களுக்கு அசிங்கத்தையும் அவமானத்தையும் தந்திருக்கு.